ஹாய் நண்பா, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான பேங்க் ஜாப் பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஆல் ஓவர் the India ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட க்ளோசர் டு பத்தாயிரம் வேகன்சிஸ்க்கு மேலே இருக்குது. இந்த ஜாபுக்கெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி அப்படிங்கிறது இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இல்லை, இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த ஜாப் வந்து இயர்லி ஒரு தடவை மட்டும்தான் வரக்கூடிய ஒரு ஜாப். ஸோ இந்த ஜாபை இந்த தடவை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த ஒன் இயர் நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபுல்லாக இதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாகவே பாருங்கள். ப்ளஸ் இந்த வீடியோக்கான அனைத்து நோட்டிஃபிகேஷன், அறிவிப்பு லிங்க், அப்புறம் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் தெளிவாக கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் அப்புறம் அப்ளிகேஷன் லிங்க்ஸ்லாம் நீங்கள் எடுத்துக்க முடியும். மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணி பாருங்கள். So this is the official notification. இதுக்கான லிங்க் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி டிஸ்கிரிப்ஷன் நீங்கள் செக் பண்ணுங்கள். ஸோ மூணு விதமான பதவிகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்ஸ், அலுவலக உதவியாளர். அதுக்கப்புறம் officer one, officer two, officer த்ரீன்னு இருக்கும். இந்த ஆஃபீஸர் அசிஸ்டன்ட் அப்புறம் ஆஃபீஸர் ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா that is any degree நீங்கள் பண்ணவங்க தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ண முடியும். So closer to ten thousand வேகன்சிஸ்க்கு மேலே இருக்குது. பர்டிகுலராக நம்ம தமிழ்நாட்டுக்கு தமிழ் தெரிஞ்சவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அது என்ன பேங்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா that is தமிழ்நாடு கிராம பேங்க். இந்த தமிழ்நாடு கிராம பேங்க்கில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான வேகன்சிஸ் அப்படிங்கிறது ஆஃபீஸ் அசிஸ்டன்ஸுக்கு மட்டும் முந்நூற்றி எழுபத்தி ஏழு வேகன்சிஸ் இருக்குது. ஸோ இதில் வகுப்பு வாரியான பிரிவுன்னு தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ வகுப்பு வாரி நீங்கள் பார்த்தீங்கன்னா schedule caste, schedule tribes and other backward classes, economical weaker section, general அப்படின்னு ரொம்ப கிளியராக இருக்கும். இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப். ஸோ தமிழ்நாடு கிராம வங்கியாக இருந்தாலுமே இது வந்து மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால இது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப். ஸோ நம்ம எம்பிசி, பிசி எல்லாருமே under comes O B C non creamy layer. So அதுக்கான சர்டிஃபிகேட் இருந்தால் அதை வாங்கி ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுங்கள். இல்லை சர்டிஃபிகேட் வாங்க டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஜென்ரலில் அப்ளை பண்ணலாம். ஸோ மொத்தமாக இந்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ஸுக்கு மட்டும் முந்நூற்றி எழுபத்தி ஏழு காலி பணியிடங்கள் இருக்கு இல்லையா? அண்ட் then officer scale ஒன்றுக்குமே same the degree தான். இப்போது அந்த வேக்கன்சிஸ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஐம்பத்தி ரெண்டு ஜென்ரல் வேக்கன்சிஸ். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து வேக்கன்சிஸ் தமிழ்நாடு கிராம பேங்க்கில் ஆஃபீஸர் ஸ்கேல் ஒன்றில் இப்போதைக்கு வேக்கன்சி அவைலபிளாக இருக்குது. ப்ளஸ் இது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஆஃபீஸர் ஆஃபீஸ் அசிஸ்டன்ஸில் முந்நூற்றி எழுபத்தேழு வேகன்சிஸ் இருக்குது. Scale two, scale three apply பண்ண போகிறீங்கன்னா வேகன்சி நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். ஸோ இந்த வேகன்சிஸ் பொறுத்தவரை யார் அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா that is I B P S. So ஐபிபிஎஸில் regional rural பேங்க்கில் இந்த நோட்டிஃபிகேஷன் இருக்கும். So this is the tentative date, starting date seven six அந்த last date is twenty seven six. கண்டிப்பாக ஆன்லைன் எக்ஸாம் இருக்கும். இந்த எக்ஸாம் பொறுத்தவரை கண்டிப்பாக தமிழ்லே இருக்கும். ஏன்னா தமிழ்நாடு ரூரல் பேங்க் அப்படிங்கிறனால தமிழ்லே எக்ஸாம்ஸ் இருக்கும். ஸோ ப்ரிலிம்ஸ் எக்ஸாம், அப்புறம் மெயின் எக்ஸாம், அதுக்கப்புறமா உங்களுக்கு ஒரு சின்ன இன்டர்வியூ ஆல்சோ கண்டிப்பாக இருக்கும். இந்த இன்டர்வியூக்கான இன்டர்வியூ பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா for scale one, scale two, scale த்ரீக்கு மட்டும்தான் இன்டர்வியூ. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு இன்டர்வியூ கிடையாது. எக்ஸாம் மட்டும் கிளியர் பண்ணால் போதுமானது. ஜஸ்ட் ப்ரிலிம்ஸும் மெயின்ஸும் மட்டும் கிளியர் பண்ணால் போதுமானது. டென்டேட்டிவ் டேட் ஆகஸ்ட் செப்டம்பரில் சொல்லியிருப்பாங்க. இந்த டேட் என்ன அப்படிங்கிறது உங்களோட மொபைல் நம்பர் கண்டிப்பாக எஸ்எம்எஸ் வந்துடும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்ஸ்னால் என்ன மாதிரியான எலிஜிபிலிட்டி இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்ஸுக்கு ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எனி டிகிரி இருந்தால் போதும், தாராளமாக நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ண முடியும். அதோட ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எயிட்டீன் டு டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ்குள்ளார இருக்கணும். That is அவங்களோட பிறந்த தேதி அப்படிங்கிறது ஏழு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி ஆறுக்குள்ளே பிறந்தவர்கள் நீங்கள் இதுக்கு தாராளமாக அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி ஸ்கேல் ஒன்றில் அசிஸ்டன்ட் மேனேஜரில் எயிட்டீன் டு தேர்ட்டி அதற்கான டேட்ஸும் ரொம்ப கிளியராக இருக்கும். இன்கேஸ் இருபத்தெட்டு வயதுக்கு மேலே ஆனவர்களும் முப்பது வயதுக்கு மேலே ஆனவர்களும் நீங்கள் மத்திய அரசு தரக்கூடிய ஏஜ் ரிலாக்ஸேஷனை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷன் யூஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான சர்டிஃபிகேட் தேவை. ஸோ எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு ஃபைவ் இயர்ஸ் அண்ட் ஓபிசி என்சிஎலுக்கு த்ரீ இயர்ஸ், அப்புறம் பிடிபிக்கு டென் இயர்ஸ் கண்டிப்பாக உண்டு. அண்ட் then next நம்ம பார்க்க போகிறது இப்போது எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ஸ் பார்க்கலாம். இந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்ஸ்க்கு எனி டிகிரி. அதுக்கப்புறமா ஆஃபீஸர் ஸ்கேல் ஒன்றுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக ஒரு சில க்ரைட்டீரியா சொல்லியிருப்பாங்க. Let's say this office அசிஸ்டன்ட்ஸுக்கு degree இருந்தால் போதும், கண்டிப்பாக தமிழ் தெரிஞ்சிருக்கணும், அப்புறம் ஒர்க்கிங் நாலேஜ் ஆஃப் கம்ப்யூட்டர் இருந்தால் ஓகே. ஸ்கேல் ஒன்றுக்கு பொறுத்தவரையில் டிகிரி இருந்தால் ஓகே, இருந்தாலும் ப்ரிஃபரன்ஸ் யாருக்கு இருக்குன்னா agri, horti, forestry, animal husbandry, veterinary science, management, law, accountancy, அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸ், இவங்க படித்தவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் இருக்கும். கட்டாயம் கிடையாது, பட் செலக்ட் ஆகும்போது ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டுத்துக்குமே அப்ளை பண்ணுங்கள். ஸோ ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கும் அப்ளை பண்ணுங்கள், ஸ்கேல் ஒன்றுக்கும் மறக்காமல் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அந்த முக்கியமான பாயிண்ட் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ். அப்ளிகேஷன் ஃபீஸ் பொறுத்தவரை ஸ்கேல் ஒன் டூ த்ரீக்கு பார்த்தீங்கன்னா it's close to thousand வந்துடும். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட எயிட் ஃபிஃப்டி ப்ளஸ் ஜிஎஸ்டி எல்லாருக்குமே. ஃபார் எஸ்சி எஸ்டி கேட்டகரி அப்புறம் ஃபிசிக்கலி வீக்கருக்கு ஒன் செவன்ட்டி ஃபைவ். இதே நீங்கள் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்க்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா same the S C S T physically weaker இஎஸ்எம்க்கு one seventy five plus G S T, அதர்ஸ்க்கு eight fifty plus GST கண்டிப்பாக உண்டு. That is close to thousand already சொல்லிட்டேன். இப்போ எக்ஸாமுக்கான சிலபஸ் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ரீசனிங் அபிலிட்டி, ஜென்ரல் நாலேஜ், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இருக்கும். ஐபிபிஎஸ்னாலே அதே சிலபஸ் தான். ப்ளஸ் இங்கே வந்து நமக்கு இங்கிலீஷ் லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக கேட்டிருப்பாங்க, நியூமரிக்கல் அபிலிட்டி இருக்கும். அண்ட் மெயின் எக்ஸாம்லேயும் சேம் அதே சிலபஸ் தான். நெகட்டிவ் மார்க்லாம் கண்டிப்பாக வந்து zero point two five marks கண்டிப்பாக ரெடியூஸ் பண்ணுவாங்க. எக்ஸாம் சென்டர்ஸ் நமக்கு லோக்கல் நியர்பைலே இருக்கும். நம்ம தமிழ்நாடு அப்படிங்கிறனால கொஸ்டின் பேப்பர் இங்கிலீஷ், ஹிந்தி, தமிழ் மூணு லாங்குவேஜில் இருக்கும். We can choose Tamil, நம்ம தமிழ் சூஸ் பண்ணிக்கலாம். மார்க்கிங் சிஸ்டம் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கான கால் லெட்டர் ரிசீவ் ஆகும். எக்ஸாம் டேட்க்கான ஹால் டிக்கெட் வரும். அதை பேஸ் நீங்கள் அப்ளை அதை பேஸ் பண்ணி நீங்கள் எக்ஸாம் எழுதிக்கலாம். எக்ஸாம் வந்து only for online examination. Just என்னன்னா மல்டி கொஸ்டின்ஸ் இருக்கும், நீங்கள் கரெக்டாக பிக் பண்ணணும். தப்பாக இருந்துச்சுன்னா zero point two five reduce ஆகும். ஸோ that's it friends, அவ்வளோதான். ஐபிபிஎஸ்ல நீங்கள் ஆர்ஆர்பியில் தமிழ்நாடு Bankல் ஜாப்பில் ஒர்க் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா this is a one of the biggest opportunity. இந்த தடவை விட்டுட்டிங்கன்னா அடுத்த வருஷம் இதே உங்களுக்கு ஜூனில் தான் வரும். ஸோ மறக்காமல் அப்ளை பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் அண்ட் thank you.